எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இயற்கை மருத்துவத்தில் பார்க்க போகிற மருத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தரத்தை. இந்த சித்தரத்தை வந்து இருமலுக்கு சித்தரத்தை என்பது தான் இந்த அத்தியாயத்தில் நாம் பார்க்க போகிறது. இது வந்து எவ்வளோ ஒரு தொண்டையில் வறட்டிருமலாக இருந்தாலும் சரி, கபங்கட்டிக்கிட்டு இருமலாக இருந்தாலும் சரி, இந்த சித்தரத்தையை வந்து நம்ம சாப்பிட்டுட்டே வரச்சே அது வந்து கண்டிப்பாக குறையும். ஏன்னா இது வந்து ஒரு நல்ல ஒரு மருத்துவ குணம் இதில் இயற்கையாகவே வந்து கடவுள் வந்து கொடுத்துருக்கிறார். இஞ்சியை போல் இஞ்சியோட குடும்பத்தை சேர்ந்தது தான் இந்த வந்து சித்திரத்தைன்னு சொல்லப்படுது. இது வந்து தாய்லாந்துலேயும் இந்தோனேஷியாலையும் வியட்நாம்லேயும் இது வந்து அதிகமாக விளைய செய்கிறாங்க. இந்த சித்திரத்தை வந்து பேரத்தை என அர்த்தயத்தில் ரெண்டு ரகங்கள் உண்டு. ஒன்று வந்து தாய் வயிற்று பிள்ளைகள் என்றாலும் சித்திரத்தை வந்து மருத்துவ சிறப்பு கொஞ்சம் ஒசத்தி. அர்த்தரத்தைங்கிறது வந்து கொஞ்சம் மருத்துவ குணம் வந்து கொஞ்சம் கம்மி. இந்த சித்திரத்தையை வந்து நீங்கள் பவுட்ரு பண்ணியும் நீங்கள் வந்து தேனில் குழச்சி கொஞ்சமாக நீங்கள் காலையிலையும் நைட்டும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்டுட்டு வரச்சே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வறட்டு இருமல், சளி, கபம் இது எல்லாமே வந்து கண்டிப்பாக குறையும். இதில் வந்து ஆன்டிபயாட்டிக் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இதில் அந்த பசியை தூண்டக்கூடிய தன்மை வந்து நிறையா இருக்குது. அதே மாதிரி இந்த அதாவது ரொம்ப இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்கிறவங்க கூட இந்த சித்திரத்தை வந்து அவங்க சாப்பிட்லாம். அதே மாதிரி மூட்டு வலிக்கும் நோய் எதிர்ப்பு ஆற்றல் வந்து இந்த சித்திரத்தைக்கு இயற்கையாகவே இருக்குது. அதனால் இந்த நோய் மூட்டு வலியில் அவஸ்தைப்படுறவங்க கூட இந்த சித்திரத்தை வந்து அவங்க தாராளமாக வந்து சாப்பிட்டுட்டே வரலாம். சாப்பிட்டுட்டு வரச்சு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மூட்டு வலி குறைய ஆரம்பிக்கும். இந்த குமட்டல், அப்புறம் வந்து இது அதாவது இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க கூட அந்த குமட்டல் வந்து ஜாஸ்தியாக இருக்கும் அவங்களுக்கு. அது அவங்க வந்து என்ன பண்ணணும்னா அந்த சித்திரத்தையை கொஞ்சமாக உடச்சிட்டு அந்த வாயில் வச்சுக்கிட்டே இருக்கிறச்சு என்ன ஆகும்னா அந்த உமிழ்நீரோட அவங்க வயிற்றுக்குள்ளே அது போகிறச்சே கம்ப்ளீட்டாக அந்த குமட்டலை வந்து அதை வந்து நிறுத்தும். நல்ல ஒரு பசியை வந்து தூண்டக்கூடிய தன்மை வந்து இருக்கும். ஏன்னா அந்த ப்ரெக்னென்ட் டைமில் நிறைய பேருக்கு சாப்பிட பிடிக்காது, ஒரு மாதிரி குமட்டலாக வாந்தியாக ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த சித்திரத்தை என்ன பண்ணணும்னா ரவுண்ட் ரவுண்டாக சின்னதாக கட் பண்ணிவிட்டு வாய்க்குள்ளே வச்சுக்கிட்டு அந்த தண்ணியை வந்து ஜூஸ் மாதிரி குடிச்சிட்டே வரச்சே, அதாவது அந்த உமிழ்நீரோடு அந்த தண்ணி உள்ளே போகிறச்சே கண்டிப்பாக அந்த குமட்டல் வந்து கண்டிப்பாக நிற்கும். இதை வந்து எடுக்கிறத இந்த மெடிசனை வந்து நம்ம வந்து சாப்பிட்றது, இது வந்து ஒரு மருந்தாக சாப்பிட்ணுன்னா 45 நாட்கள் இதை சாப்பிட்டா நிச்சயமாக எப்பேற்பட்ட கபமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் கண்டிப்பாக நாள்பட்ட சளியாக இருந்தாலும் இது வந்து கண்டிப்பாக குணப்படுத்தும். ஒரு நாள் சாப்பிட்டுட்டு ஒரு நாள் சாப்பிடாம விட்டிங்கன்னா அதுக்கு சரியாகாது. அதே மாதிரி இது சூடு கீடுலாம் கிடையாது. அதனால் தாராளமாக கொஞ்சமாக ஒரு 5 கிராமுக்கு எடுத்து அழகாக அதில் வந்து தேனை குழச்சிட்டு உங்கள் நாக்கில் தடவிக்கிட்டும் நீங்கள் சாப்பிட்லாம். இது டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். சில பேருக்கு இந்த டேஸ்ட் வந்து பிடிக்காமல் இருக்கும். பட் இதில் அவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்குது. சாப்பிட்டு பயனடைந்து இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.